வடகொரியாவில் கடும் வெள்ளம், ஆயிரம் பேர் உயிரிழப்பு, அரசு அதிகாரிகளுக்கு மரண தண்டனையா? சமீப காலமாக வடகொரியா நாட்டின் செயல் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் அச்சத்திலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தி வருகிறது. இந்நிலையில் அந்த நாட்டின் அதிபரான கிம் ஜிங் ஊனின் அதிரடி நடவடிக்கையால் மற்ற நாடுகள் ஆடிப்போய் உள்ளது. வடகொரியாவில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட பெரும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் தாங்கள் வீடுகளை இழந்து சுமார் எட்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள், அரசு கட்டடங்கள், சாலை மற்றும் ரயில்வே லைன்கள் என அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியது. மேலும் இந்த பாதிப்புகளில் சிக்கி இதுவரையில் மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை அதிபர் KING JAM UN நேரில் சென்று பார்வையிட்டார். இதனையடுத்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் இந்த வெள்ள பாதிப்புகளை தடுக்க தவறிய அதிகாரிகளை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இந்நிலையில் அதிபரின் உத்தரவின்படி கடந்த மாதம் இறுதியில் ஊழல் மற்றும் கடமை தவறிய முப்பது அரசு அதிகாரிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக தென்கொரியாவின் ஊடகம் செய்தி வெளியிட்டு வரும் நிலையில் வடகொரியா அரசு தரப்பில் எதுவும் கூறப்படவில்லை. மேலும் வடகொரியா வெள்ளத்தில் அதிக மக்கள் உயிரிழந்துள்ளதை மறுத்த அதிபர் கிம் ஜிங் உன்வை வடகொரியாவின் சர்வதேச பிம்பத்தை சிதைத்த தென்கொரியா பரப்பும் வதந்திகள் என்று மறுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.